ஹலோ நண்பா, 2022 இயரோடைய 10th social science half yearly exam question paper தான் நண்பா இது. டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். மார்க் பார்த்தீங்கன்னா 100 மார்க்கு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 14 × 1 14. நீங்கள் 14 கொடுத்து 14உமே எழுதுகிற மாதிரி இருக்கும் நண்பா. இந்த 14 ஒன் வேர்டுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுதுகிற மாதிரி பாருங்கள். எதுக்காக அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் மார்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா இது. 2 மார்க் பார்த்தீங்கன்னா மொத்தம் 13 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க நண்பா. அந்த 13ல் நம்ம ஏதாவது 10க்கு ஆன்சர் பண்ணால் போதும். அந்த 10ல் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டாய வினா இருக்குது நண்பா. அந்த கட்டாய வினாவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ மார்க் பார்த்தீங்கன்னா 10 × 2 20, மொத்தம் 20 மார்க் இருக்குது நண்பா அந்த 2 மார்க்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி 5 மார்க் நண்பா. இதில் மொத்தம் 14 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. 14ல் ஏதாவது 10க்கு ஆன்சர் பண்ணால் போதும் நண்பா. அந்த 10ல் பார்த்தீங்கன்னா 42க்கு கட்டாய வினா நண்பா. அந்த 42க்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 1க்கு 2 வாட்டி நல்லா ரீட் பண்ணுங்க நண்பா. ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுங்க நண்பா. பகுதி இ பார்த்தீங்கன்னா 8 மார்க் நண்பா. மொத்தம் 2 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அந்த 2 கொஸ்டினுமே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் நண்பா. அந்த ரெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்குது நண்பா. அந்த ஆப்ஷனில் உங்களுக்கு எந்த கொஸ்டின் ஆன்சர் தெரியுமோ அந்த கொஸ்டினை சூஸ் பண்ணி கரெக்டான ஆன்சர் எழுதுங்க நண்பா. Thank you.